திருத்தணி ட்ரெயினில் சூரஜின்னு வந்து ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவனை நாலு பேர் ரீல்ஸுக்காக வந்து வெட்டினதை வந்து எல்லாருக்கும் வந்து அதிர்ச்சிக்குள்ளானது. ஆனால் பாருங்க, அவனை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க இருபத்தி ஏழாம் தேதி. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா வந்து மேல் சிகிச்சைக்காக வந்து அவரை வந்து அனுப்பி வைக்கும் போது சொந்த விருப்பத்தின் பேரில் வந்து அவர் மாநிலத்துக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்களாம் முப்பதாம் தேதியே. ஏன்னா வந்து அவர் டாக்டர் கிட்ட எழுதி கொடுத்துட்டு அவர் வந்து அவருடைய ஸ்டேட்டுக்கே போயிட்டார். இந்த மூணு பேரில் நாலு பேரில் வந்து மூணு பேர் வந்து கைது பண்ணுறாங்க சிறுவர் சீர்திருத்த பள்ளியில். ஏன்னா அந்த முகரிங்க இதுக்கு மேலே போய் திருந்த போகிறது கிடையாது. ஒருத்தன் ப்ளஸ் டூ படிச்சிருக்கிறதால ஜாமீனில் கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டுக்கே ஏற்படுத்த இந்த அவமானத்தை நல்லா பாருங்க. இப்போ இந்த வழக்கை எப்படி திசை மாற்றிருக்கிறாங்க. அவனை பாதிக்கப்பட்டவனை எழுதி வாங்கி அமுச்சிட்டாங்க. நீ ஏன் பிளேட்ல கீறிட்டேன்னு சொல்லி எழுதி கொடுத்து வாங்கியிருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து ஜிஹெச்ல வந்து இங்கே வந்திருந்தாங்கன்னா இங்கே இங்கே இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்லாம் அவளை சந்திச்சா எங்கே இந்த எலெக்ஷன் நேரத்தில் திமுகவுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துமோன்னு வந்து என்ன பண்ணாங்க, அவனை என்ன பண்ணானுங்களே தெரில. அவன் உயிரோடு இருக்கிறானா கூட நம்மளுக்கு தெரில. ஆனால் நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து மா சுப்பிரமணியம் சொல்றாரு, தமிழ்நாட்டில் வந்து போதை புழக்கமே கிடையாதா சொல்லிட்டு இந்த போதை எங்க விற்கிறீங்கன்னு வந்து நீங்க தகவல் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பேரை நாங்கள் ரகசியமா வச்சுன்னு இருப்போம். யார் போதையை விற்கிறாங்களோ அவங்க மேல கடும் நடவடிக்கை எடுக்கப்படுமா. எப்படி எஃப்ஐஆர் எல்லாம் எப்படி இவங்க லீக் அவுட் பண்ணாங்களோ, இவங்க வந்து அவங்களுக்கு காட்டி கொடுக்குறவங்க பேரை வந்து வந்து ரகசியமா பாதுகாப்பாங்களா? மணல் கொள்ளையும் கனிம வள கொள்ளையும் வந்து அரசாங்க அதிகாரியே வந்து லாரி ஏற்றி கொண்டவனுங்களாச்சே. போதை எங்கே விற்குதுன்னு வந்து தகவல் கொண்டா எங்களெல்லாம் விட்டா விற்க போறீங்க. தயவு செய்து வந்து தமிழ்நாட்டு மக்கள் சிந்திங்க. இருபத்தேழு ஒரு சம்பவம் நடந்திருக்குது. முப்பதாம் தேதியே அவ்வளோ வெட்டு வாங்கின ஒருத்தனை எந்த மாதிரியான ஒரு நிலைமையில வந்து இந்த வந்து வேற அவங்க மாநிலத்துக்கு அமிச்சாங்கன்னா இது ஒரு தமிழ்நாட்டுக்கு வெக்கக்கேடு இல்லை. யாராவது ஒரு அமைச்சர், ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு எம்எல்ஏ அந்த பையனை பார்த்து அவனுக்கு ஏதாவது ஒரு நிதி உதவியோ அவனுக்கு வந்து நடந்த நடந்த சம்பவத்துக்கு வந்து ஒரு கண்டனத்தையாவது பதிவு பண்ணாங்களா? டெய்லி மீடியாக்களில் வந்து டிபேட் நடத்துறது, இதுக்கு ஒரு டிபேட் நடத்த மாட்டீங்களா? பாதிக்கப்பட்ட அந்த பையனை பார்க்கல, ஆனால் அட்லீஸ்ட் அவனுக்கு ஏதாவது வந்து அவனுக்கு வந்து ஒரு உதவி பண்ணியிருக்கலாம்ல. இன்னைக்கு மா வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்து தமிழகத்தில் வரத்துக்கு அச்சப்படுறாங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் இன்னைக்கு கொலகார மாநிலமாக ஆயிட்டு இருக்குதுன்னு சொல்லி வேதனைப்படுறாங்க. தமிழகத்தில் இன்னைக்கு வந்து வட மாநிலத்தவர்கள் போனாங்கன்னா இன்னைக்கு tamilnadu பொருளாதாரத்தில் பின்தங்கி போயிடும். கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர் இங்கே வேலை செய்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் அனுப்பத்துக்கு உங்களுக்கெல்லாம் துணிவு இருக்குதா? அவங்கள பாதுகாப்பாக வந்து கூட்டின்னு வர்றாங்க. நீங்கள் பாதுகாப்பாக பாதுகாப்பாக அனுப்ப வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது, மறந்துடாதீங்க. tamilnadu வெக்கப்பட வேண்டும். மக்கள் சிந்திங்க. எப்படி மூணே நாள் அவனை திருப்பி அனுப்பிச்சாங்கன்னு வந்து கேள்வி கேளுங்க. ஜெய்ஹிந்த்.